வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 73. இரந்து கொண்டொன் பொருள் செய்வல் என்பானும் பரந்தொழுகும் பெண்பாலைப் பாசம் என்பானும் விரிகடலூடு செல்வானும் இம்மூவர் அறியத் துணிந்து வாழ்வார். விளக்கம்: பிச்சை எடுத்து தன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்பவரும் பெண் மீது ஆசை கொள்பவரும் பாதுகாப்பு கருவிகள் இல்லாமல் கடலில் பொருளீட்டச் செல்லும் வணிகனும் தன் முயற்சியில் வெற்றி பெற மாட்டார்கள். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஒரு செயலை செய்ய முடிவெடுத்த பின் சந்தேகப்படுவதால் விளைவது சங்கடமே என்கிறது வள்ளுவம். நண்பர்கள் சிலர் இணைந்து ஒரு புதிய தொழிலை துவங்க திட்டமிட்டார்கள். தொழிலுக்கு என்னென்ன தேவை என்று முதலில் வரையறை செய்யப்பட்டது. அதில் ஒருவர் தான் முதலீடு பக்கம் இருப்பதாக கூறினார். என்னால் முடிந்த அளவு முதலீடு திரட்டித் தருகிறேன். எனக்கு நிறைய பேர் தெரியும். நிறைய பணம் உள்ளவர்கள் எனக்கு நட்பாக இருக்கிறார்கள். அதனால் என்னால் முதலீட்டை சுலபமாக ஏற்பாடு செய்ய முடியும் என்று கூறினார். அடுத்தவரோ, என்னால் நிறைய வேலையாட்களை கொண்டு வர முடியும். குறைந்த கட்டணத்தில் அவர்களை என்னால் வேலை வாங்கவும் முடியும். அதனால் அந்த வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். மற்ற இருவரில் ஒருவர் கணக்கு வழக்குகளை பார்ப்பது என்றும் மற்றவர் விற்பனையை கவனித்துக் கொள்வது என்றும் முடிவெடுக்கப்பட்டது. வேலையாட்களை அழைத்து வருவதாக சொன்னவர் தன் தந்தையிடம் தாங்கள் புதிய தொழில் துவங்குவது பற்றியும் அதற்கு என்னென்ன திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். எல்லாவற்றையும் சரியாக திட்டமிட்ட நீங்கள் லாப நஷ்டத்தில் உங்கள் பங்கு எது என்பதை திட்டமிட்டீர்களா என்று அவர் தந்தை கேட்டார். இது என்னப்பா கேள்வி, எதுவாக இருந்தாலும் சரிசமமான பங்குதானே என்று அவர் கூற, அதைத்தான் அப்பா சொல்கிறேன், சரிசமமான பங்குதான் என்று திட்டமிட்டு முடிவெடுத்து விட்டீர்களா? நாளை பணம் ஏற்பாடு செய்தவன் அதிக லாபம் வரும்போது இதற்கெல்லாம் மூல காரணம் பணம்தான், அதனால் எனக்கு ஒரு பங்கு அதிகம் வேண்டும் என்று கேட்டு வரமாட்டான் என்று என்ன நிச்சயம்? அதேபோல் நீ வேலையாட்களை அழைத்து வருகிறாய். ஆட்களால் ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. வேலையாட்களை அழைத்து வந்தது நீதானே, அதனால் அதற்கு நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூற மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? 4 பேர் வேலை செய்யும் போது இயன்றவரை எல்லாவற்றையும் சரியாக திட்டமிட்டு அதன் பின் தொடங்குங்கள். நஷ்டமோ லாபமோ அனைவருக்கும் சரி பங்கு என்று எழுத்து மூலமாக எழுதி எல்லோரும் ஒப்பந்தம் செய்த பிறகே வேலையை ஆரம்பியுங்கள். இல்லையென்றால் பின்னாளில் யாரேனும் ஒருவர் பாதிக்கப்படக்கூடும் என்றார். மூத்தவரின் அறிவுரை நிச்சயம் அவரின் மகன் தொழிலுக்கு நல்வழி காட்டும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள்? இச்செயுள் சார்ந்த சிறிய கவிதை. ஆராய்ந்து செய்யும் செயல்களே வெற்றிக்கு இடப்படும் அடிக்கல். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.